ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய என் குருநாதர் திண்டுக்கல் சின்னராஜையாவின் திருப்பாதம் பணிந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நல் உள்ளத்திற்கு உங்கள் அஸ்ட்ரோ திருச்சி வீராவின் பணிவான வணக்கங்கள். சொந்த வாகனம் உண்டா? முன்பெல்லாம் நடைதான் வாகனமாகவே இருந்துள்ளது. காலப்போக்கில் மிருகங்களை பயன்படுத்தி பயணித்தார்கள். அதன்பின் சக்கரம் வந்தது. விலங்குகளையும் சக்கரங்களையும் இணைத்து வாகனமாக்கி பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அந்த வாகனம் பல்வேறு உருவங்களிலும் மாதிரிகளிலும் மெருகேற்றப்பட்டு புது புது வடிவங்களில் தொழில்நுட்பத்தோடு இன்று லக்ஸுரி வெஹிக்கிள் என்று சொல்லக்கூடிய சொகுசு வாகனம் வரை வந்துள்ளது. இப்போது உள்ள காலகட்டத்தில் வண்டி சக்கரம் சுழன்றால்தான் வாழ்க்கை சக்கரம் நகர்த்த முடியும் என்று காலம் வந்துவிட்டது. அந்த காலகட்டத்தில் சொந்த வாகனம் என்பது அரிதாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது சொந்த வாகனம் என்பது அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாகிவிட்டது. இப்படி அத்தியாவசிய தேவையாகி போன சொந்த வாகன அமைப்பு யாருக்கு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தலைப்புக்குள்ள போகலாம். உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடம் என்பதுதான் வாகனத்தை குறிக்கக்கூடிய பாவகம். இந்த பாவாதிபதி இந்த பாவகம் வலுப்பெற்று இருந்தாலும் கூடுதலாக வாகனத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகமான சுக்கிரனும் வலுப்பெற்று இருந்தால் இவருக்கு வாகன யோகம் என்பது ஒன்று. இவர்களோடு தசாநாதனும் தொடர்பு பெற்று விட்டால் அவர்களுக்கு சொந்த வாகனம் என்பது அமையும். நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் 10ஆம் வீட்டு அதிபதியோடு தொடர்பு பெற்று விட்டால் இவர்கள் வாகனங்களை வைத்து தொழில் நடத்துபவர்களாக இருப்பார்கள்.
நாலாம் அதிபதி 10ஆம் அதிபதியோடு இணைந்து கூடுதலாக சுக்கிரன், சந்திரன், குரு இவர்கள் இணைந்து விட்டால் அதிக அளவில் டிரான்ஸ்போர்ட் வாகனங்கள் வைத்து தொழில் வைக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. நாலாம் அதிபதி ராகு, சுக்கிரன் இவர்கள் தொடர்பு பெற்று விட்டால் இவர்களுக்கு சொகுசு வாகனம், லக்ஸரி வெஹிக்கிள் என்ற அமைப்பு இவர்களுக்கு யோகமாக அமையும். 10ஆம் வீட்டு அதிபதி நாலாம் வீட்டு அதிபதி சனீஸ்வரர், சுக்கிரன் தொடர்பு பெற்றுவிட்டால் இவர்கள் லக்ஸரி வெஹிக்கிள் வாடகைக்கு விட்டு வருமானம் ஈட்டுபவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி, அன்பே சிவம், அன்போடு இருப்போம், அறநெறி தவறாது, அனைத்து இடத்திலும் அனைத்தின் இடத்திலும் என்று சொல்லி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்றும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.